வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனால் விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது, காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 24 மணி நேரத்தை வந்து 12 மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த 12 ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் 12 ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி. என்ன பிரச்சனைனாலும் எதுக்குப்பா எங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரமே வராதா, எது செஞ்சாலும் தடங்களாவே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ட்ராப் இருக்கும்? சில பேருக்கு படிக்க மாட்டாங்க, படிப்பு பாதியிலே போயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வேலைக்காக நாங்கள் ட்ரை பண்ணோம், எதிர்பார்த்த வேலை கிடைக்கல, அதுவா என்னை தேடி வந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி துலாம் ராசிக்காரர்கள் நிறைய ட்ராப்ல சிக்கி தப்பிச்சிருப்பாங்க. ஸோ காலபுருஷ தத்துவம் என்னென்ன ட்ராப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வச்சிருக்கோம்?
காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி விஷ்ணு அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இவங்க.
ஆஹா.
இவங்க வந்து இவங்களுடைய பிறப்பே பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஒரு காம்ப்ளிகேஷன்ல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருப்பாங்க. ஆனால் நல்லபடியாக பிறந்துருவாங்க. அவங்க அதாவது இந்த இந்த குழந்தை கருவுற்றுறதுல இருந்தே இப்போ இந்த காலபுருஷ தத்துவப்படி எப்படி அப்படின்னா, இந்த துலாம் எப்படி உருவாகும் அப்படின்னா, அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் மூதாதையர் யாராவது இறப்பாங்க. தாத்தாவோ பாட்டியோ கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தாலாம் இருக்கிறாங்க அப்படின்னா இறப்பாங்க. இறந்த உடனே இந்த குழந்தை உருவாகும். இல்லை இந்த குழந்தை உருவான நேரத்தில் அவங்க இறப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஓல்டு சோல்ஸ்.
இந்த ஓல்டு சோல்ஸ் தான் வந்து பிறக்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்றது. அது ஏன் அந்த ஓல்டு சோல்ஸ் வந்து மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னா, சில விஷயங்கள்ல வந்து நியாய தர்மமா இல்லாம அந்த சோல்ஸ் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து விமோச்சனம் கிடைச்சு அப்படியே கிளம்ப வேண்டிய ஒரு தருணத்துல விட்டகுறை தொட்டகுரன் மீண்டும் வந்து ஒரு பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மிஸ்டேக்கை திரும்பவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த குழந்தைகள் வந்து பிறப்பாங்க. அப்போ இயற்கையாவே துலாமுக்கு என்ன ஒரு அமைப்புன்னா, தன்னை எந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி மற்றவங்கள சந்தோஷமா வச்சுக்க முடியுமோ அவ்வளோ வேலையும் துலாம் பார்க்கும்.
ஐ மீன் டம்மி டாமினேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
தன்னை தானே டம்ப் பண்ணுவாங்க.
Okay okay.
யாரை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள்ட்ட மட்டும்.
ம் ம் ம்.
இவங்களை நேசிப்பாங்க இல்லையா, அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஒரு அமைப்புலையும் துலாம் இருப்பாங்க மேக்சிமம். இல்லை அப்படின்னா நிறைய துயரங்களையே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி யாரையும் காட்டியே கொடுக்காம நியாயமா என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா காட்டி கொடுக்கணும். எது நியாயமோ எது தர்மமோ அதன்படி இருக்கணும். இப்போ இந்த சைல்டு அப்யூஸ் ஆகக்கூடிய சம்பவங்கள்ல எல்லாம் வந்து துலாம் குழந்தைகள் மாற்றுறது அதிகம். ஏன் அப்படின்னா, ஐயோ அவங்கள நம்ம மாட்டி விட்டுறக்கூடாதுன்னு சத்தமே இல்லாமலாம் வந்துருவாங்க. அங்கேயே வந்து தர்மம் போயிடுச்சு. ஸோ அந்த கர்மாவும் இங்கே கண்டினியூ ஆகும். இதெல்லாம் தான் காலபுருஷ தத்துவம் சொல்றது. என்ன அப்படின்னா, மனிதர்களை எடை போட கத்துக்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களை இவங்களே சப்ரஸ் பண்ணி எதுக்கு ஃபீல் பண்றாங்கன்னே தெரியாம லைஃப்ல ஒரு கோலே வச்சுக்காமையே இருப்பாங்க மேக்சிமம் துலாம். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உனக்காக நீ வாழணும், உன்னை மட்டும்தான் நீ நம்பணும். நீ அதாவது கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது, செல்ஃப் கான்ஃபிடன்ஸுங்கிறது துலாமுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது.
ஓகே.
யாரோ ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்குள்ளே போயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து இவங்களை மோட்டிவேட் பண்ணி ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய அமைப்பு. ஒரு துணை தேடிக்கிட்டே இருக்கும் துலாம். அந்த துணை இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய கெரியர் லைஃப்லாம் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகி போகக்கூடிய ஒரு அமைப்பு. யாரோ ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாங்கன்னா டெவலப் ஆகிட்டே போவாங்க. இல்லைன்னா எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு இருந்துருவாங்க. எது செஞ்சாலும் மகாலட்சுமி இவங்க வந்து எது செஞ்சாலும் அழகு. ஆனால் தன்னை கெடுத்துக்கக்கூடிய அமைப்பும் காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்லுது. கடவுள் எல்லாமே கொடுத்திருந்தாலும் ஒவ்வொரு பாகமாக தன்னைத்தானே கெடுக்கும் துலாம். எப்போ கெடுக்கும் அப்படின்னா, எப்போ இவங்க வந்து கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடாம இருக்காங்களோ, இவங்கெல்லாம் வந்து மியூசிக்கு, அந்த வீணை, இந்த சரஸ்வதி, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் டச் பண்ணணும். அந்த நாலேஜ், அந்த மாதிரி ஹிடன் நாலேஜ் கெயின் பண்றவங்களா துலாம் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த டேலண்ட், ஏன்னா இவங்க அந்த ஓல்டு சோல்ஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஓல்டு சோல்ஸுக்கு அந்த மாதிரி ஆர்ட் ரிலேட்டடான ஒரு ஏக்கங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். தொட்டிருப்பாங்க, விட்டகுறை தொட்டகுறைன்னு இருந்திருக்கும், ஷைனாக இருக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் இவங்க தொடுறாங்க அப்படின்னா இவங்களுடைய பாசிட்டிவான தர்மம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சு குரூப்ஸோட பழகணும். துலாம் எல்லாத்துக்கிட்டையும் பழகி நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ சீக்கிரம் துலாம் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்க டைம் எடுக்கும்.
இவங்களுக்கு இறைசக்தி, கடவுள் நம்பிக்கை எப்படி மேம் இருக்கும்?
இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே.
எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ண சொல்றோமோ அதெல்லாம் அழகா வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ ஒரு பெண் துலாம்ல இருக்காங்க அந்த குடும்பத்துலனா அந்த குடும்பமே இவங்கனால ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஃபுல், ஒரு அதாவது கம்ப்ளீட் ஃபேமிலின்னு நம்ம சொல்கிறோம்ல, துலாம் இருக்கப்ப அது இருக்கும்.
ஓகே.
ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் தான் வந்து மாட்டுவார். லைஃப் பார்ட்னர் அப்படின்னு வரப்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்கும்னா, நம்ம எவ்வளவோ மீம்ஸ் பார்ப்போம். இந்த மனசுலயே நீ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரியுங்கிறதெல்லாம் துலாமுக்கே அது பொருந்தும். துலாம் பெண்களுக்கே அது பொருந்தும், அது ஆண்களுக்கும் பொருந்தும்.
ஸோ மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, வெளியே காமிக்க மாட்டாங்க.
மனசுக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களையும் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாம இந்த காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லும் அப்படின்னா, இப்படிதான் நீங்க உன்னை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க, நீ உன்னுடைய சந்தோஷத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட போய் டிபெண்டன்சில வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய ஒவ்வொரு உறுப்பா ஸ்பாயில் ஆகுங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்றது. சுத்தி இருக்கவங்களும் அஃபெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப லேட்டரான் பீரியட்ல தான் புரியும். எப்போ புரியும்னா எல்லாருமே தன்னை விட்டு போனாதான் புரியும். அப்போ இவங்க வந்து அந்த ஹாப்பினஸ்ஸையும் சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது. அந்த சாக்ரிஃபைசிங் மோட்ல ரொம்பவும் போக வேண்டாம். நான் சில இடங்கள்ல சொல்லியிருப்பேன், துலாம் வந்து தெய்வத்தின் குழந்தை சாத்தானின் குழந்தை அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா துலாத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள், இப்ப அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா இந்த குழந்தை வளர வளர அப்பா கீழே போயிட்டே இருப்பார். இல்லைன்னா அப்பா போராடிட்டே இருக்கக்கூடிய தன்மை வந்து துலாத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்க பேரண்ட்ஸ்க்குன்னு இருக்கும். முக்கியமா அப்பாவுக்கு அப்படி இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் வந்து தத்து கொடுத்துடணும். அப்பா வந்து ஓடிட்டே இருக்க போறாரு, நிலையா இருக்க போறது இல்லை, அதாவது நிலையான ஒரு வேலைகள்ல இருக்க போறதோ இல்லை கூடயே வாழக்கூடிய ஒரு அமைப்போ இல்லாம போறதும் துலாத்துக்கு உண்டு.
ஓகே.
அப்போ இவங்களையெல்லாம் வந்து தத்து கொடுத்துடணும், கோயில்ல தத்து கொடுத்துடணும். இவங்கெல்லாம் தெய்வத்தின் குழந்தைகள். அதனாலதான் வந்து தெய்வத்தின் குழந்தையா சாத்தானின் குழந்தையானா பேரண்ட்ஸால சம்டைம்ஸ் வளர்க்க முடியாம போறதோ இல்லைன்னா அப்பா எங்கேயாவது துறவரம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து ஒரு சில துலாம் இவங்களுக்கு ஜாதக கட்டத்துல பார்த்தா இருக்கு தெரியும். காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயம் என்னன்னா, தெய்வத்துக்கிட்டே இந்த துலாத்தை சமர்ப்பிச்சிருங்க. ஏன்னா இவங்க வந்து நீதி நேர்மை அந்த மாதிரி இருந்துட்டு போயிடணும். ஒன்று முருகர் கோயில்லையோ இல்லைன்னா வந்து விஷ்ணு கோயில்லையோ வந்து இவங்களை வந்து தத்து கொடுக்கணும். துலாபாரம்னு மிஸ்டேக் பண்ணிக்க கூடாது, எடைக்கு எடை அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா இது வந்து அந்த ராசிக்குன்னா எல்லாம் துலாபாரம் மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க.
ஏன்னா அந்த ராசியிலேயே துலாபாரம். ஓகே.
இது அப்படி கிடையாது.
ம்.
தெய்வத்துக்கிட்ட கொடுத்து இப்ப எப்படி தவிட்டு தானம் வாங்குறோம் அந்த மாதிரி வந்து இது உன்னுடைய குழந்தைன்னு தவிட்டு தானம் மாதிரி கொடுத்துட்டா அப்பா அல்லல் படுறது கொஞ்சம் குறையும்.
இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பேச்சுக்கு தான் உன்னை தவிட்டுக்கு கொடுத்தோம், தவிட்டுக்கு வாங்கணும் அப்படி சொல்றதெல்லாம் ஒரு பேச்சுக்குன்னு நினைச்சோம். அது ஆனால் உண்மைக்குமே அது
அது வந்து அதெல்லாம் வந்து அவ்வளோ பவர். தானியத்தை கொடுத்து அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து இவங்களை சமர்ப்பிக்கிறப்போ இது வந்து அந்த தெய்வத்துடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டா அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆவாங்க.
ஓகே.
இல்லைன்னா துலாம் இருக்கிற இதில் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு மறைமுகமாக ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ ஏதோ ஒன்று விட்ட குறை தொட்ட குறைன்னு என்னன்னே அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ நல்லா வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பார். ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸு, வேலையை மாற்றிட்டே இருக்கலாமாங்கிற தாட் ப்ராசஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு தன்மையை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த துலாம் ராசி பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமாக அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த லைஃப் பார்ட்னர்னு வரப்போ மட்டும்தான், ஏன்னா அந்த 7ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர் ஸ்தானம். நீங்கள் லைஃப்பில் யாரை வந்து சந்திக்க போகிறீங்க, அந்த பார்ட்னர்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பார்ட்னர்ஷிப் வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கணும் துலாம்.
Okay
என்னை இவங்க நல்லா பார்த்துக்குவாங்க, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் போகணும். அட்ஜஸ்ட்ங்கிறது என்னது? வெளிப்படையாக பேசி ஓகே எனக்கு இது வேணும் வேண்டாம், ஏன்னா ஓப்பனப்பாக சொல்ல தெரியணும் எல்லாமே.
okay
அதாவது ஒரு சில ராசிக்காரங்களால மட்டும்தான் துலாத்துடைய வாழ முடியும்.
okay
நிதானமாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்களால மட்டும்தான் இருக்க முடியும். எல்லாம் பூமி மாதிரி தாங்கக்கூடிய அமைப்பு. ரிஷபம், மகரம், கும்பம் இவங்கனாலெல்லாம் வந்து இருக்க முடியும். அதுவும் ரிஷபத்தில் வந்து கார்த்திகையால் இருக்கலாம், மற்ற 2 நட்சத்திரத்தினால இவங்ககிட்ட இருக்கு. அதுதான் காலபுருஷ தத்துவம் சொல்றது, உன்னோட யார் இருப்பாங்கன்னு நீ தான் முடிவு பண்ணணும்.
okay
ஏன்னா துலாம் வந்து சுக்கிரன் அமைப்பு, காலபுருஷ தத்துவத்துப்படி அது வந்து சுக்கிரன் அமைப்பாகவும் இருக்கிறதுனால, காலபுருஷ தத்துவத்திலிருந்து அது 7ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால, அது எப்படின்னா இன்னொரு ஆளை நீ யாரை சந்திக்க போறியோ அவங்கனால உனக்கு ஒரு லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், உன்னாலேயும் அவங்களுக்கு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட். துலாம் ராசி பெண்களை திருமணம் செஞ்சுட்டு போறாங்கன்னா கூட இந்த குடும்பம் செழிப்பாயிடும்.
okay.
ஏன்னா இவங்க வந்து லக்ஷ்மி, இவங்க மகாலட்சுமி இவங்க. அப்போ வந்து உணவு தானம் கொடுக்கறது, தன்னை தானே செழிப்பாக வச்சுக்கிறது, அழுகக்கூடாது. துலாம் ராசி பெண்கள் நிறைய அழுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் அதை ஃபீல் பண்ணி ஐயோ என் வாழ்க்கை இப்படி அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
சின்ன சின்ன விஷயத்துக்கும் வந்து துலாம் அழுக அழுக குடும்பம் அப்படியே பேக்ல போயிட்டே இருக்கும். சிரிக்கணும், செழிப்பா இருக்கணும். மகாலட்சுமி கடாட்சம்ங்கிறது துலாம் ராசி பெண்களால் உள்ள கொண்டு வர முடியும். துலாம் ராசி ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் எப்படின்னா பழகணும் எல்லாத்துக்கிட்டையும். சோஷியலைசிங்கிறது ரொம்ப முக்கியம் துலாம் ராசி ஆண்களுக்கு. ஐசோலேட் ஆயிட்டாங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, சாத்தானின் குழந்தை, அந்த மாதிரி மாறிடுவாங்க.
ஆமா. ஸோ ஒரு மாதிரி இணைதல் தன்மை.
இதுதான் காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயமே அதுதான்.
ஓகே ஓகே
உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பண்ணலாம், ஆனால் எப்படி சூஸ் பண்றாங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் வச்சிருக்கிற பெரிய இவங்களுக்கு ஒரு ட்ராப்பே அங்கதான் இருக்கு, எப்படி சூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது.
இவங்க எந்த துறையில மேம் பெஸ்ட்டாக இருப்பாங்க? இப்போ துலாம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு கிளவராக இருப்பாங்க. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த படிப்பில் கிளவராக இருப்பாங்க. ஒர்க்குன்னு பார்த்தா வந்துட்டு எல்லாரும் ஒரு பாண்ட் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹைஃபையான ப்ரொஃபைலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எந்த துறையில சிறப்பாக இருப்பாங்க?
துலாம் வந்து எங்க கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே தான் இருப்பாங்க.
ஓகே, பிடிச்ச வேலை தான்.
கம்ஃபர்ட் ஜோன், பெருசாக ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
ஓகே
இவங்களுக்கு வந்து பிடிச்ச துறைன்னு பார்க்குறப்ப இந்த லா இதெல்லாம் நல்லா வரும். இந்த லா சம்மந்தப்பட்ட இந்த லாயர் ஆகுறது, பேச்சு, நியாய தர்மம்னு பேசுறது. ஏன்னா இவங்க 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 சில நார்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இது நியாயம். இப்போ ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கடனை திருப்பி கொடுக்க முடியாட்டாலும் 10 வருஷம் கழிச்சது திருப்பி கொடுத்துருவாங்க. ஏன்னா அதை வந்து அது நியாயத்துப்படி கூட்டிகிட்டு போயிடும் அந்த ரியலைசேஷன். ஏன்னா லைஃப்பில் நிறைய ஹேர்டில்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இந்த நியாய தர்மம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த கணக்கு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ரிலேட்டடான இவங்களும் வந்து மீடியா துறையில் அதிகம் துலாம். ஏன்னா அழகு இவங்க ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, எங்கே இருந்தாலும் ஈர்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகம் உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது ஃபேமிலி பிஸ்னஸ் ரன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து சில துலாம் ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது உண்டு. அதாவது தாய் என்ன வேலை பார்த்தாங்களோ, ஏன்னா காலபுருஷ தத்துவம் வச்சிருக்க ரகசியமும் தாயால் ஒன்று கெடலாம், இல்லை தாயால் உயரலாம். தாயோடைய குணம் அப்படிங்கிறது வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அப்போது துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான அம்மா இருக்காங்கங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அம்மாவால் தான் இவங்களுக்கு பெரிய க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதும் துலாத்துக்கு உண்டு. ஸோ இதை வச்சு தான் வந்து அவங்களுடைய லைஃப் பாத்து அவங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த 12 ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் 6ல இருந்தே கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.